மீனா வந்து பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. பாட்டிக்கு கால் பண்ணி எங்கள் விஷயத்தை வந்துட்டு சொல்லவும் செய்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் பாட்டி, கிருஷி விஷயத்தில் ஒரு பெரிய விஷயமே நடந்து போச்சு. அவனை காப்பாற்றுறதுக்காக போனதுனால தான் இன்றைக்கி இவர் என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னார். அவருடைய சின்ன வயசில் அவருடைய சின்ன வயசு வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே என்கிட்ட சொன்னார். கண்ணால் காண்புறதும் போய் காதால் கேட்குறதும் போயின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ தீர விசாரிக்கிறாம எதுக்காக இவரை கொண்டுட்டு போய் உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்ல, நடந்தது நடந்து போச்சுமா விடுமா மீனா அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் என் புருஷன் மேலே எந்த பழியும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். உண்மையை சொல்லப்போனால் அவர் குடிக்கவே இல்லை. ஆனால் அன்னைக்கு அவர் குடிச்சதான் சொல்லி எவ்வளோ பெரிய நியூஸ் இங்கே ஃபுல்லாக பரவணுச்சு. நீங்கள் கூட பார்த்துட்டு ஃபோன் பண்ணீங்களா பாட்டின்னு சொல்லும்போதும், ஆமாம் மீனா எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் எவ்வளோ போராடணுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல. அவர் மேலே தப்பு இருந்திருக்காதுன்னு நான் நம்பி நான் அவருக்காக போய் பேசவும் செஞ்சேன். அந்த வீடியோவை நான் எடுக்கவும் செஞ்சேன். அவர் மேலே தப்பு இல்லைன்னு நான் நிரூபிக்கவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, இப்போ நீ என்னம்மா சொல்ல வரேன்னு சொல்லி கேட்க, சின்ன வயசில் நடந்திருக்கலாம், அது நடந்து பல வருஷம் ஆயிருந்திருக்கலாம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபித்தாதான் இந்த வீட்டில் பல பேருடைய வாயை என்னால் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் முத்துவுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, நிச்சயமாக அவருக்கு இது வந்துட்டு சம்மதிக்க போகிறது கிடையாது. ஆனால் எனக்கு இருக்க ஒரே வழி அவர் மேலே தப்பு இல்லைன்னு நான் நிரூபிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் இங்கே முத்துவுக்கு உனக்கு பிரச்சனை வந்துடாதாம்மா? எனக்கும் ஆசை தான் விஜயா முன்ன போல் முத்துக்கிட்ட பேசணும் பழகணும். இங்கே முத்துவை அவ சின்ன வயசில் எவ்வளோ உயிராக நினச்சாலும் அதே மாதிரி திரும்பவும் முத்துவை தன்னுடைய உயிரான ஒரு மகனாக நினைக்கணும். இது எல்லாமே நான் நினச்சது தான். ஆனால் இப்படி ஏதாவது நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் அதுக்காக அப்படின்னு சொல்லும்போது இதனால் வர பிரச்சனைகள் என்னென்னு உனக்கு புரிய மாட்டுதுமான்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு புரியுது. இதனால் வர பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நான் சமாளிச்சுக்கிறேன். அவர் என்னை முழுசாக வெறுத்தாலுமே சரி அதை நான் பார்த்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, இது நீ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செஞ்சு தான் ஆகணுமான்னு சொல்லி கேட்க, ஆமாம் பாட்டி என் புருஷன் மேலே தப்பு இல்லைன்னு என்னால் வேறு எப்படி நிரூபிக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, சரிம்மா மீனா உனக்கு துணையாக நான் இருக்கேன் அப்படின்னு நாங்கள் பாட்டியும் சொல்ல, இன்னைக்கு இது போதும் பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லி கேட்க, நான் நாளைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்த நாள் மீனா வந்துட்டு இங்கே அந்த எப்போதும் போல் பூ கொடுப்பாங்க இல்லையா, அந்த போலீஸ் வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு ஐயா இருக்காங்களான்னு சொல்லி கேட்க, இருமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு அம்மா வந்துட்டு அவங்கள வர சொல்கிறாங்க. வாமா ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் என்ன பிரச்சனை, முத்து ஏதாவது திரும்ப ஏதாவது சிக்கலில் சிக்கிக்கிட்டாரான்னு சொல்ல, ஆமாம் சார் அவருக்காக தான் நான் பேச வந்திருக்கேன்னு சொல்லும்போது, திரும்ப என்னம்மா பிரச்சனை, முத்துவுக்கு மட்டும் எப்படி தேடி தேடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி கேட்க, இது இப்போ நடந்த பிரச்சனை இல்லை, இது அவர் சின்ன வயசாக இருந்தப்போ நடந்த ஒரு விஷயந்தான். அதை நான் எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டால் அதுக்கு தெளிவு கிடைக்கும்னு நினச்சி தான் வந்தேன்னு மீனாவும் சொல்ல, என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியும், என் புருஷன் மேலே எந்த பழியும் எந்த பாவமும் வந்து சேர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவ தான் நான். அப்படி பார்த்தா இன்னைக்கு அவர் மேலே ஒரு பெரிய பழியை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சின்ன வயசுல நடந்தது எல்லாத்தையுமே சொல்லும்போது அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரே ஒரு விஷயந்தாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன சார் சொல்லிடுறீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஆமாம்மா மீனா, கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த வீட்டில் நீ சொல்லிட்டு இருக்க மனோஜ்ன்ற பையனுக்கு தம்மாவுடைய பாசம் தனக்கு கிடைக்கணும், அதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவன், அதனால தான் அவன் அந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சு எங்கள் முத்து மேலே பழியையும் போட்டிருக்கான். இதை அவங்க அம்மாவை கண்கூட பார்க்க வச்சு நம்பவும் வச்சிருக்கான். சொல்லப்போனால் இதில் கிரிமினல் மைண்டட் பார்த்தா அது மனோஜுக்கு தான் இருந்திருக்கு. முத்து ஒரு அப்பாவியாக தான் இருந்திருக்கான். தன்னுடைய அம்மாவுடைய பாசம் தனக்கு கிடைக்கலனாலும் தான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு ஓடணுன்ற ஒரு எல்லை வரைக்குமே போயிட்டான். ஆனால் அப்படிப்பட்டவனை போலீஸே வந்து இங்கே சீர்திருத்த பள்ளிக்கு கூட்டிட்டும் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா ஒரு தடவை கூட அதுக்கப்புறம் பேசக்கூட இல்லை. இது அவன் மனசு ரொம்பவும் பாதிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது இங்கே இதில் முதல் எதிரின்னு பார்த்தா மனோஜ் தான். உங்கள் முத்துவோடைய அண்ணன் அந்த மனோஜ் தான் காரணம். இது ஃபேமிலிக்குள்ளே பேசி சரி பண்ண வேண்டிய விஷயம் தானம்மா, அவர் மேலே பழி இல்லைன்னு நீ எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியல சார், அதான் உங்ககிட்ட நான் கேட்டு ஏதாவது எனக்கு ஒரு வழி கிடைச்சா தோணுன்னு தோணுச்சு, அதனால தான் நான் உங்களை தேடி வந்தேன்னு மீனாவும் சொல்கிறாங்க. போலீஸ் கொஞ்ச நேரமாக கையை யோசனையோட வச்சு யோசிக்கிறாரு. ஒரே ஒரு நிமிஷம் மீனா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியுது அப்படின்னு சொல்ல, என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பையன் மனோஜ் ஷோரூம் வச்சிருக்கதா சொன்னல அப்படின்னு கேட்க, ஆமாம், நிறைய பிரச்சனை அவர் கூட இப்போ வந்திருக்கு, படிச்சிருக்காரே தவிர எதையுமே யோசிச்சு செய்ய மாட்டார், அவசரப்பட்டு அதை இதையும் செய்கிறேன்னு சொல்லி வீடு வரைக்கும் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே தான் இருப்பார், இப்போ வரைக்குமே அது அப்படி தான் போயிட்டுருக்குன்னு சொல்ல, அப்படிப்பட்டவனை ஈஸியாகவே நம்ம அவன் வாயாலேருந்தே உண்மையை ஒத்துக்கிறதுக்கான வழியை ஏற்பாடு பண்ண வச்சிடலான்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், முதல்ல அவனை ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் கிட்ட வந்துட்டு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்ல, நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பாக அவர் வரமாட்டார். ஏன் இதை அவங்க ஒய்ஃப் ரோஹிணி கிட்ட சொன்னால் கூட எல்லாரும் ஏன் மேலே தான் கோவப்படுவாங்க, அப்படி பார்த்தா என்னால் இதை எப்படி செய்ய முடியும்னு சொல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி போலீஸும் சொல்லிடுறாங்க. இதனால் மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. முத்துவும் வந்துட்டு சவாரி விஷயமா வேலை பிக்கி போயிருக்கிறதுனால இப்போ மீனாவுக்கு கால் பண்ணும்போது மீனா வந்துட்டு நான் வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கேன்னு சொல்லவும் செய்கிறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, போலீஸை கூட்டிகிட்டு தான் வராங்க. வீட்டுக்கு போலீஸோட இங்கே மீனா வந்ததை பார்த்ததும் விஜயாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடி போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்குன்னு சொல்ல, உள்ளே வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரும்ப ஏதாவது பிரச்சனையா, முத்துவா அவன் இங்கே இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது, இந்த வீட்டுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அது முத்துவால தான் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன் புருஷனாலெல்லாம் எந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வரலை, இங்கே பிரச்சனைன்னு ஒன்று வந்திருக்கதே உங்கள் பையன் மனோஜால தான் சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, மனோஜுக்கு என்ன பிரச்சனை? அவனே இப்போ தான் தட்டு தடுமாறி ஒரு ஷோரூமை வச்சு முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கான், இதில் நீங்கள் என்னடானா திரும்பவும் அவனை போய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. விஜயாவும் கொஞ்சம் இருங்கம்மா, எங்கே உங்கள் பையன் மனோஜ் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் ரோஹிணின்னு எல்லாருமே வெளியே வராங்க. கூடவே ஸ்ருதி, ரவி, அண்ணாமலன் வர, என்னம்மா மீனா என்னாச்சு, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எதுக்கு இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்ல, மாமா நான் சொல்லியிருக்கல, இவர் வீட்டில் தான் நான் அதிகமாக பூ போடுவேன்னு சொல்லும்போது ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலை தலையாட்டம் வந்திருக்க போலீஸும் ஒரு சின்ன விஷயம், அது சின்ன என்கொயரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு கேட்க, உங்கள் பெரிய பையன் மனோஜ் மேலே தான் நான் கொஞ்சம் என்கொயரி பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்ல மனோஜுக்கு பதட்டமும் இங்கே பேதியும் ஆயிடுது. என்ன சார் நான் என்ன தப்பு பண்ணேன், இன்னைக்கு கூட நான் டிரைவிங்லாம் சரியாக தானே பண்ணேன், நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணவே இல்லை சார்னு சொல்ல, ஒரு நிமிஷம் வாங்க தம்பி உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் என்ன விஷயம்னு சொல்லாமல் வந்து உட்கார சொல்கிறீங்க நீங்கள் மனோஜ் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு அங்கே போலீஸும் வந்துட்டு ஒரு சின்ன என்கொயரி தான், அதை முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, என்ன என்கொயரி எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஒரு பழமொழி சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா, கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின். அன்னைக்கு மட்டும் இந்த சுச்சுவேஷனில் ஒரு விஷயத்தை தீர விசாரிச்சிருந்தாங்கன்னா ஒரு அப்பாவி பையன் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயமே வந்திருக்காதேன்னு மனோஜை பார்த்து மிரட்டுற மாதிரி போலீஸ் சொன்ன உடனேயே எங்கள் மனோஜ் அப்படியே திகைச்சு போய் தான் உட்காந்துருக்காங்க. என்ன சார் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாருமே கிளம்பி எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நீங்கள் மட்டும் வரலனா நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும், கம்ப்ளைண்ட் நானே உங்கள் மேலே போட்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டியதும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது விஜயாவுக்கு ஒன்றுமே புரியலை. எங்கள் ரோஹினியும் சார் என்ன ஏதுன்னு சொல்லாமல் எல்லாரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ட்ரீட்மெண்ட்டு அது என்கொயரி, அதை அப்படி தானே அங்கே தானே வைக்க முடியும், உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் கண்ணு முன்னாடி அது நடந்தால் தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜை கூட்டிகிட்டு அங்கே போகவும் செய்கிறாங்க. மனோஜ் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு ஒரு பக்கம் அழுக, இன்னொரு பக்கம் வந்துட்டு மனோஜ் வந்துட்டு இங்கே கூட்டிகிட்டு போயே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் மனோஜ் அங்கேருந்து அவங்க கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. அப்புறம் அங்கே போனதுக்கு பிறகு என்ன தாங்க ஆச்சு, இவங்க எதுக்காக இப்படி பண்ணுறாங்க, ஏண்டி நீயும் ஒரு வார்த்தை எதுவுமே கேட்க மாட்டியா, எதுக்குடி நீ போலீஸோட வீட்டுக்கு வந்து என்னடி நடக்குதுங்கன்னு சொல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா உண்மையும் உங்களுக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாமா நீங்களுமே தெரிஞ்சு அமைதியாக இருந்துட்டீங்களேன்னு சொல்ல, என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க மீனா எங்க அண்ணாமலை கிட்ட கொஞ்சம் காதோரம் போய் சில விஷயங்களை சொன்னதும் அண்ணாமலை அதிர்ச்சியில் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அவருக்கு இந்த வீட்டில் முன்ன போல ஒரு பாசம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தில் நீங்கள் எதுவுமே பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருங்க மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மீனாவும் இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் அங்கே நின்றுட்டு இருக்க ரோஹிணி இப்போ என்னதான் நடக்குது, எதுக்காக மனோஜ் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லும்போது இங்கே கண்ணாடிக்கு வெளியே நின்று அந்த கம்ப்யூட்டரில் வந்துட்டு நின்று எல்லாருமே கேட்கவும் சொல்கிறாங்க அங்கே இருக்க டாக்டர்ஸும். அப்போ உள்ளே இருக்க டாக்டர் மனோஜை படுக்க வச்சு அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல வைக்கும் போதான் இப்போ அவங்க வாயாலே இருந்தே உண்மையெல்லாம் வெளிப்படுது. நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன், நான் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு முத்து மேலே பழிய போட்டேன், ஏன்னா எங்கள் அம்மாவுடைய பாசம் எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், அவன் இருக்கிறதுனால எங்கள் அம்மா என்னை கண்டுக்காமலே இருந்தாங்க, எங்கே கூப்பிட்டாலும் அவன் கூட தான் போவாங்க, அந்த நேரத்தில் ஏன் கூட இருக்கிறதுக்கு அவங்க விரும்பவும் இல்லை, அந்த கோபம் எல்லாமே தான் எனக்கு அவன் மேலே வெறுப்பாக மாறுனுச்சு, அவன் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நானும் நினச்சேன், என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஐடியா கேட்டப்போ தான் இந்த விஷயத்தை பற்றி சொன்னாங்க, பேசாமல் சிறார் செயலுக்கு அனுப்பிடுவாங்க, நீ கவலைப்பட வேண்டாம்னு சொன்னாங்க, அதனால தான் அவன் மேலே பழியை போட்டு நானும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் முத்துவும் சரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்க மொத்த பேருமே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்க மற்றவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியோட பார்க்க அண்ணாமலையை பார்த்து மீனா மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லைம்மா மீனா, நான் தான் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இத்தனை வருஷமாக இந்த விஷயம் இங்கே விஜயாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனே தவிர, அதாவது முத்து சொன்னான்றதுக்காக தெரியக்கூடாதுன்னு நினச்சனே தவிர, நான் முத்துவோடைய மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்குன்றத நான் கொஞ்சம் யோசிக்காமல் விட்டுட்டேனான்னு தோணுது. ஆனால் ஒரு மனைவியாக நீ அவன் மேலே இருக்க பழைய துடைக்கணும்னு நினச்சி செஞ்சிருக்க பாரு, இந்த விஷயத்த நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்னு சொல்ல, இப்போவாது புரிஞ்சுக்கோ உண்மையானவன் யாரு பொய்யானவன் யாருன்னு. முத்து என்றைக்குமே உண்மையாக நேர்மையாக இருக்கிறவன், உழைக்கக்கூடியவன். ஆனால் இங்கே மனோஜ் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. என்னதான் 7 டிகிரி 10 டிகிரின்னு படிக்க வச்சாலும் அவனுடைய வக்கிரமான புத்தி இதுதான். இதையாவது இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் செய்ய, இதை கேட்டுட்டு இங்கே மனோஜ் சொன்ன அத்தனை விஷயங்களையும் கேட்டு விஜய் அப்படியே ஆடி போய் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச அடுத்த கணமே முத்துவை பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன இது, இந்த மீனா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு அங்கே ரோஹிணி நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்த மனோஜுடைய சட்டையை பிடிச்சு இங்கே விஜய் ரொம்ப கோவத்தோட கத்தவும் செய்ய, இந்த மாதிரியான ஒரு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு மருமகளை வந்ததை நினச்சி நீங்கள் பெருமைப்படணும், முத்துவுக்கு மனைவியே வந்ததை நினச்சி சந்தோஷப்படணும். தன் புருஷன் மேலே எந்த பழியையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த மாதிரி மனைவி கிடைக்க ஏதாவது அந்த ஜென்மத்தில் வந்துட்டு புண்ணியம் செஞ்சுருக்கணும். இந்த மாதிரி குடும்பத்தை நான் இன்னைக்கு தான் முதல்ல பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா மீனா, உன் புருஷன் மேலே இருக்க பழியை நீ எப்படியாவது துடைக்கணும்னு நினச்சேன். நான் உனக்கு சின்ன உதவி செஞ்சேன் அவ்வளோதான் சொல்ல, நான் தான் உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும்னு மீனாவும் சொல்லி அனுப்பி விடுறாங்க. இனிமேல் எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட தயங்காமல் கேளுமான்னு போலீஸ் சொல்லிட்டு போக, ஒருவேளை இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அதாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இங்கே செய்யாத தப்புக்காக ஒரு பையனை இங்கே சிறார் செயலுக்கு அனுப்பிட்டு தான் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்தவனுக்கு தண்டனைன்றது எப்போ வேணாலும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவை பார்க்குறாங்க ரோஹிணியும். இல்லை சார் அப்படி எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்லுமா நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் இவனால் ஏதாவது பிரச்சனை நான் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அங்கேருந்து கிளம்பி போக மீனா மனோஜை பார்க்குறாங்க. அசிங்கமா இல்லை, என் புருஷனை இந்த மாதிரியான ஒரு பழிக்கு ஆளாக்கி விட்டு எப்படி உங்களால் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடிஞ்சுது? வீட்டில் இங்கே ஒவ்வொரு நாளும் அவரை காயப்படுத்தினா தானே அதிகம், ஜெயிலுக்கு போனவர் இங்கே ரவுடி அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, இது எல்லாத்துக்குமே ஆனதுக்கான காரணம் நீங்கள் தானே. இன்னைக்கு குற்றம் செஞ்சவங்களை விட அந்த குற்றத்தை செய்கிறதுக்கு தூண்டவங்களுக்கு தானே தண்டனை அதிகம். சொல்லப்போனால் உங்கள் மேலே இப்போவே என்னால் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தா உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கும். எதுக்காக இத்தனை வருஷமாக அமைதியாக இருந்தாரோ என் புருஷனும் என் மாமனாரோ, அதை நான் செய்ய விரும்பலை அப்படின்ற மாதிரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்க ரோஹிணிக்கு விஜயாவுக்கு, அது மட்டும் இல்லாமல் அங்கே மனோஜுக்குன்னு எல்லாருக்கும் சரியான பதிலடி எங்கள் மீனா கொடுக்கவும் செய்கிறாங்க. அண்ணாமலை இதை நினச்சி சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நான் இந்த விஷயத்த இத்தனை வருஷமாக மறைச்சதுக்கு காரணம் முத்துவால் மட்டும்தான்ற மாதிரி மன்னிப்பும் கேட்குறாங்க. ஒருவேளை முத்து இந்த விஷயத்த நினச்சி கோவப்பட்டாலோ, இதை வீட்டில் நம்ம சொல்லி அதை வந்துட்டு அதனால் அவங்க அம்மாவை காயப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நினச்சாலும் அவன் ரொம்ப கவலைப்படுவாமா. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எங்கள் அண்ணாமலை சொல்லவும் செஞ்சிடறாங்க. விஜயா தான் செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. முத்துவுடைய வருகைக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க.
மீனா இப்படிப்பட்ட தரமான சம்பவத்தை செய்வாங்கன்னு இங்கே ரோஹிணியும் மனோஜோ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதே நேரத்தில் ஸ்ருதி சொல்கிறாங்க ரவி கிட்ட, நம்ம முத்துவும் மீனாவும் மாதிரி தான் இருக்கணும், ஏன்னா இங்கே ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்படி இருக்காங்க பாருன்னு சொல்ல, ஆமான்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கவும் செய்கிறாங்க. இந்த மாதிரியான ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் கிறிஷ் கூடவே இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அளவுக்கு ரோஹிணி யோசிக்கவும் செய்கிறாங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.